நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் மாலை 5 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 29 புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் தலைப்பு செய்தியாக வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கி இருக்கிறது. அதாவது நாளை காலை 11:30 மணிக்குள் தொடங்க சாதக அமைப்பு. ஆக நாளை அறிக்கையிலேயோ அல்லது நாளைய மறுநாள் 31ஆம் தேதி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். ஆக 30 அல்லது 31ஆம் தேதி அவர்கள் அறிவிப்பில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கியது என்ற அறிவிப்பு வெளியாகும். இது நம்முடைய நீண்டகால அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட ஒன்று, 6 மாதத்திற்கு முன்பே. மேலும் வானிலை அமைப்பும் வரக்கூடிய நாட்கள் வெப்பம் மழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தென் தமிழகத்தில், அதாவது குமரிக்கடல் முதல் தென் தமிழகத்தோட குமரிக்கடல் பகுதி முதல் மத்திய அரபிக்கடல் வரைக்கும் காற்று சுழற்சி நீடிக்கிறது, வளிமண்டல சுழற்சி. இதில் கேரள கடலோரத்தில் கீழடுக்கு சுழற்சியாக இறங்கிவிட்டது. ஆக ஏற்கனவே மேலே எழுந்தது சற்று கீழே இறங்கி கீழடுக்கு சுழற்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் தென்மேற்கு பருவமழையே தொடக்கப் போகிறது, இந்த கீழடுக்கு சுழற்சி. ஆக மெல்ல நெருங்கி வரப்போகிறது. அந்த குமரிக்கடலை தொடாமல் செல்லக்கூடிய காற்று மெல்ல கேரளாவை நெருங்கப் போகிறது. கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழையே தொடங்கப் போகிறது. காற்று வட மேற்கிலிருந்து வருவது தென் கிழக்கிலிருந்து, சாரி தென் மேற்கிலிருந்து வர தொடங்கும். வட மேற்கு காற்று என்பது இனிமேல் தென் கிழக்கு காற்று, தென்மேற்கு காற்றாக வர தொடங்கும் கேரளாவில். ஆக தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தொடங்க இருக்கிற நிலையில், தமிழ்நாட்டின் வெப்பநிலை அதிகரித்து இருக்கிற நிலையில் அது குறித்த அச்சம் உங்களிடம் வேண்டாம். இன்னும் 3 நாளில் இந்த வெப்பம் தணிய போகிறது. நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இந்த வெப்பம். 106, 107, 108 போனாலும் 112 போகாது. சில இடங்களிலே 100 டிகிரியை தாண்டி இருக்கிறது. வட உள்பகுதிகளில் சென்னையோட உள்பகுதி உட்பட 100 டிகிரியை தாண்டி 107, 108 வரைக்கும் போய்கொண்டிருக்கிறது. 109 கூட நாளை போனாலும் அச்சப்பட தேவையில்லை. அந்த போன அடுத்த நாளே அது குறைந்துவிடும். ஆக 31ஆம் தேதி தென்மேற்கு பருவக்காற்று வந்ததும் ஈரக்காற்று வந்ததும் குறைந்துடும். மழையும் படிப்படியாக தொடங்க போகிறது. வெப்பசலன காற்று சுழற்சி மழை, தென்மேற்கு பருவமழை இணைப்புடன், அதாவது தென்மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய கீழடுக்கு காற்றும் வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியிலிருந்து வரக்கூடிய மேலடுக்கு காற்றும் இணைவது, அதாவது கிழக்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பமடைந்து மேலெழும்பி தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது வடகிழக்கிலிருந்து மேலடுக்கிலே வரக்கூடிய காற்று குளிர்வித்து வட உள் மாவட்டங்களிலேயும் மேற்கு மாவட்டங்கள், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில மழை பொழிவை நாளைய மறுதினத்திலிருந்து தொடக்க போகிறது 31ஆம் தேதியிலிருந்து. இதில் நேற்றே வால்பாறை பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் வரைக்கும், சின்ன கல்லாரில் 5 சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்கிறது. நம்ம வால்பாறையிலையும் நீலகிரிலையும் எதிர்பார்த்திருக்கோம். நீலகிரிலையும் வால்பாறையிலையும் மழை பொழிந்திருக்கிறது. மேற்கு பகுதியில் சின்ன கல்லாரிலையும் அதே போல் கன்னியாகுமரியிலையும் மழை பொழிந்திருக்கிறது. இந்த மழை பொழிவு நாளை சற்று பரப்பில் கூடும். வால்பாறை மழை தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். இனிமேல் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் வரைக்கும் 1 சென்டிமீட்டராவது குறைந்தபட்சம் இருந்து கொண்டே இருக்கும். வால்பாறை, சின்ன கல்லாரில், நீலகிரி மேற்கு, கன்னியாகுமரி மற்றும் கேரள எல்லையோர பகுதிகளில் மழை இருந்து கொண்டே இருக்கும். கேரளாவில் இருந்து கொண்டே இருக்கும். கர்நாடகாவிலையும் இருந்து கொண்டே இருக்கும். தீவிரமாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள் நுழையும். தீவிரமில்லாத பொழுது அது வெப்பசலன மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். வளிமண்டல சுழற்சி காரணமாக தீவிர மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே வெப்ப சலனம் மற்றும் வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு பருவமழை இணைந்த மழைப்பொழிவாக இருந்து கொண்டிருக்கும். 31ஆம் தேதி தமிழ்நாட்டில் கர்நாடக எல்லையோர பகுதிகள் மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய மழை 1ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். காற்று பகுதிக்கு 2ஆம் தேதியும் கிடைக்கும். 2ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் கடலோர பகுதிகளுக்கும், கடலோரமும் ஒரு காற்று பகுதி தான், தூத்துக்குடியும் ஒரு காற்று பகுதி தான், வேதாரண்யம் கோடியக்கரை முனையும் ஒரு காற்று பகுதி தான், அதே போல கயத்தாறு காற்று பகுதி தான். இந்த பகுதிகளுக்கும் கூட வரக்கூடிய 2ஆம் தேதி மழை பொழிவு கொடுக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜூன் 1, 2, 3, 4, 5 தேதிகளில் மழைப்பொழிவு பரவலாகி ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல கனமழை பொழிவாகவும் இடி மின்னலுடன் சற்று வெப்பசலனம் பண்ணினா உங்களுக்கு தெரியும். தரைக்காற்று சில இடத்துல பார்த்தீங்கன்னா இடி மின்னலோட இருக்கும். எங்கே வெப்பம் அதிகமாக இருந்ததோ இது வரைக்கும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெற்றிடத்தை நிரப்பதற்கு ஓடோடி போகும். இதெல்லாம் நடக்கும். ஒரு சில இடங்களில் கூட ஐஸ் கட்டி மழை கூட பொழியலாம். கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஐஸ் கட்டி மழை கூட பொழிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த முதல் மழையில், அதாவது 31ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ பெய்யக்கூடிய முதல் மழையில் ஐஸ் கட்டி மழை இருக்கலாம். அதில் வந்து இடி மின்னல் அதிகமாக இருக்கும், சற்று தரைக்காற்று இருக்கும். அதாவது எந்த இடத்துல மழை உருவாகுதோ அதிலிருந்து அடுத்த ஊருக்கு போகும்பொழுது காற்றோட தான் மழை இன்னொரு ஊருக்கு போகும். அப்படி இருக்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். குறைவாகவும் கூடுதலாகவும் அருகருகே வேறுபாடு இருக்கும். அருகிலே ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களிலே அந்த மழை பொழிவு கிடைக்கும் என்றதுதான் இப்பொழுது அறிக்கை.
ஆக 31ஆம் தேதி கேரளா கர்நாடக எல்லையோரத்திலையும் ஆந்திர எல்லையோரத்திலையும் தொடங்கி 1ஆம் தேதி பரவலாகி 31ஆம் தேதியே பரவலாக வாய்ப்பு இருக்குது. 1ஆம் தேதி பரவலாகி 2ஆம் தேதி மிகவும் பரவலாகி ஒதுக்குதல் குறைந்து 3ஆம் தேதி 4ஆம் தேதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுதான் இப்பொழுதைய வானிலையோட சுருக்கம் என்று தான் சொல்ல வேண்டும். இதில் அறுவடை விவசாயிகளுக்கு சொல்லப்போவது என்னவென்றால், விரைந்து அறுவடையை முடியுங்கள், 31ஆம் தேதிக்குள் அறுவடையை முடியுங்கள். ஆனால் 31ஆம் தேதியே உங்கள் வயலிலே மழை பெய்யும் என்று எதிர்பார்த்து விடாதீர். ஆனால் மழைக்கு வாய்ப்பு கூடுதல், பல இடங்களிலே பொழியும். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதியெல்லாம் பல இடங்களில் பொழியும் போது உங்களுக்கு ஒதுக்கிவிட்டு கூட போகலாம். ஆனால் அடுத்தடுத்த நாட்களிலே 1ஆம் தேதி கூட பெய்யலாம். உங்களுக்கு 2ஆம் தேதி கண்டிப்பாக பெய்ய வாய்ப்பு கூடுதல். 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஒதுக்குனா 3ஆம் தேதியாவது பெய்துவிடும். ஆகவே பெரும்பாலான இடங்களில் பெய்யக்கூடிய மழை வாய்ப்பு நாள் 2ஆம் தேதி, பல இடங்களில் பெய்யக்கூடிய நாள் 1ஆம் தேதி. இப்படி 3ஆம் தேதிக்குள் ஒரு மழையாவது உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதனால அறுவடை விவசாயிகள் 31ஆம் தேதிக்குள் அறுவடை முடியுங்க. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். முதிராவிட்டால் அவசரம் இல்லை. அடுத்த 5ஆம் தேதி 6ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் தீவிரம் குறையும். அப்புறம் இரண்டாவது வாரத்தோட பின்பகுதியிலிருந்தால் கொஞ்சம் தீவிரமடையும். இடைவெளி கிடைப்பதற்கு, அதாவது ஒதுக்குதல் இருக்கும் கூடுதலாக, மழை இருந்து கொண்டே இருக்கும். ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் கூடுதலாகும், மழை இருந்து கொண்டே இருக்கும். ஆக 31 தொடங்கும் மழை 1 2 3 4 5 கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்து பிறகு கொஞ்சம் ஒதுக்குதல் கூடுதலாகி மழை பொழிவு பரப்பு குறைவாகி மழை இருந்து கொண்டே இருக்கும். அது பெய்யும் இடத்துல வலுத்த மழையாகவும் அருகருகே ஒதுக்கியும் தான் இருக்கும். ஆக இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கும் எப்பொழுதும் பெய்யலாம். 2ஆம் தேதி பரவலாக பெய்யலாம், அன்றைக்கு ஒதுக்கினாலும் 3ஆம் தேதி பெய்யலாம் என்கின்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். ஆக மழைப்பொழிவு இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிரமடையும். மூன்றாவது நான்காவது வாரம் நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழையும் சரி, அதோடு இணைந்த காற்று சுழற்சி வெப்பசலன மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலும் இருக்கும். ஆக ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கும் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் ஜூன் மாதம் பிற்பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஜூலையிலையும் பிற்பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஆக ஜூன் ஜூலை முற்பகுதியில் தீவிரம் குறைந்திருந்தாலும் ஜூன் ஜூலை பிற்பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு மிகச் சாதக அமைப்பாக இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து அப்டேட் சரிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.